Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான மெத்தடில் ஒரு அருமையான evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வெறும் இட்லி மாவு மட்டும் இருந்தாலே போதும், நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இந்த பணியாரத்தை நாமளே வீட்டில் செய்யலாம். ஈவினிங் டீ போடுற டயத்தில் நல்லா சுட சுட இந்த பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து வீட்டில் உள்ள பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிப்பியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கங்க. இந்த இட்லி மாவு ரொம்ப அதிகமாக புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துருக்கிறதுனால அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கங்க. மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, இட்லி மாவை எந்த கப்பால் ஒரு கப் சேர்க்குறீங்களோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இந்த ரவை வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே இந்த இட்லி மாவு கூட லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாவை கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். அதே சமயத்தில் தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக மாவோட பதம் இருக்கணும். அப்போ தான் பணியாரம் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கணும். அதோட கன்சிஸ்டன்சியை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல மாவு இந்த பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் தோசை மாவை விட கெட்டியாகவே தான் இருக்கணும். அப்போ தான் பணியாரம் கல்லுலேருந்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். கடைசியாக இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ஆப்ப சோடாவையும் நல்லா கரண்டி போட்டு மாவோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பணியாரம் செய்கிறதுக்கு இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை பார்க்கலாம். சரியாக பதினஞ்சு நிமிஷம் ஆன பிறகு நம்ம ஸ்டவ்வில் குழிப்பணியார பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு பாத்திரம் சூடானதுமே நம்ம இப்போ இந்த குழிகளில் நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த ஒவ்வொரு குழியிலையுமே நெய் தான் சேர்த்து பண்ண போகிறேன். உங்ககிட்ட நெய் இல்லைன்னா நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட நீங்கள் இந்த குழிகளில் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்து பண்ணும்போது பணியாரம் சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாத்திரம் நல்லா சூடாகி நெய் உருகி வரட்டும். அது வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாத்திரம் சூடாகி நெய் உருகி வந்ததுமே இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு குழிகள்லையுமே முக்கால் பங்கு அளவுக்கு மாவு மட்டும் சேர்த்துக்கங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த பணியாரம் வெந்து வரும்போது நமக்கு ஃபுல்லாக மாவு எலும்பி வந்துடும். அப்போ பணியாரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு குழிகள்லையுமே ஃபுல்லாக மாவை சேர்க்காம ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் மாவு சேர்த்துக்குங்க. அப்போ தான் பணியாரம் எலும்பி வெந்து வரும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா குழிகள்லையுமே மாவு சேர்த்தாச்சு. இது நல்லா வெந்து வரட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பணியாரம் வந்து கரிஞ்சிடாமல் நமக்கு நல்லா ஒரு பொன்னிறமாக வெந்து வரும். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மேலே மட்டும் மாவாக இருக்குது. அதனால் இன்னொரு பக்கமும் நம்ம இந்த பணியாரம் எல்லாத்தையுமே திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக செவந்து வெந்து வந்தோடனே நமக்கு பணியாரம் திருப்பி விடுறதுக்குமே ஈஸியாக தான் இருக்கும். இன்னொரு பக்கமும் பணியாரம் நல்லா ஒரு பொன்னிறமாக வெந்து வந்த உடனே நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பணியாரம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இன்னொரு பக்கமும் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இதே போல் எல்லா பணியாரத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள இட்லி மாவு வச்சு நம்ம இந்த பணியாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.